தயவு செஞ்சு புருஷம் பொண்டாட்டி உண்டா தூங்குங்க பிள்ளைகளை பிரித்து வைங்க சொந்த பிள்ளைய கூட பத்து வயசை அடைந்தால் படுக்கையை பிரிக்க வேண்டும் என்றால் எப்படி நம்ம பொம்பளை பிள்ளைகள் தான் ரெண்டு குருப்பாக அனுப்புவேன் நாலு பிள்ளைகள் சென்றால் என்னென்ன பேசும் நம்முடைய உள்ள தங்கம் பதினஞ்சு பிள்ளைகள் ஒரு பிள்ளை காதலிக்கிறவளாக இருந்தால் அவள் காதலை பற்றி அங்கே கதை சொல்வாள் அவ்வளவு அழகானதாடி என்று இவள் ஆசைப்படுவாள் அவளே சொல்வாள்

இந்த ஜூம் கிளாஸ் கொரோனா தொட்டிட்டு மட்டும் ஸ்டார்ட் பண்ணேன் ஜூம் கிளாஸ் நடத்தாம கொரோனாவே தொட்ட விட்டு இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைகள் தான் செத்திருக்கும் இலங்கையில் இப்போ பத்து பதினஞ்சு ஆயிரம் பிள்ளைகள் கற்பகிழந்து போட்டு நிக்குது அவ்வளவுதான் ஜூம் கிளாஸ் நடத்தினது ஆசிரியர்கள் இருந்தா சொல்லுங்க பாப்போம் எங்க ஊர்ல ஜட்டி ஆபீஸாலே அறிவிச்சிட்டாங்க கல்வி நடவடிக்கைகள் எதுவும் போன் மூலம் நடக்காது அவ்வளவு விபத்தை கண்டுட்டாங்க அவ்வளவு விபரீதத்தை கண்டுட்டாங்க அப்ப இந்த ஃபோன் பிள்ளைகள கையில் போய்ச்சி நம்ம பிள்ளைகளை நம்ம கொன்றோடுள்ள கொண்டு வர முடியாது நம்ம வீட்டுக்கு கேட்டு போட்டு பூட்டு போடலாம் கவரைச்சிக்கு உங்களால் கேட்டு போட முடியாது உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைய வெளியே போகாமல் பொத்தி பொத்தி வளர்த்திருக்கலாம் போன கையில் கொடுத்தா மடியில் முப்பது பொம்பு அவங்களை பிள்ளை படக்கான்னு நினைச்சுக்கோங்க மடியில் படக்கலாம் நீங்கள்லாம் நினைச்சிட்டீங்க பிள்ளை மாஷம் எல்லாம் வெளியில் போகல தலை திறக்கல முகம் தெரியல எல்லாம் போன்ல துறந்து விட்டுட்டு ஒன்று முடிய ஒன்று மாத்திக்கிட்டு இருக்கிறீர்கள் எல்லாரும் போன்ல வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உடலால் மட்டுமல்ல குரலாலும் தனி என்று அழகாக திருக்குறுவான் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ரெண்டாவது வசனம் குரலில் கூட நீ குலைந்து குலைந்து பேச வேண்டாம் பெண்ணே என்று அல்லாஹுடைய திருமறை அழகாக அடித்து சொல்கிறான்

உனக்கு தேவையாய் இவ அவனுக்கிட்ட சொல்ற ஹலோ போன கட் பண்ணுங்க அப்படி சொன்னாலே அவனுக்கு தெரியும் ஆஹா இவனுக்கு வைக்க விருப்பம் இல்லை ஏன் அவன்கிட்ட சொல்ல நீ ஏன் வைக்கலாமே இவன் இவங்க கெஞ்சுற ஹலோ போனை கட் பண்ணுங்க போனை வைங்க அலோ போனை வைங்க அவரு மேடம் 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 கொஞ்சம் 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 என்ன கொஞ்சம் என்ன அவன் வைக்கிறது நீ ஏன் கட் பண்ணலாமே எதுக்கு அவன் கிட்ட கெஞ்சுறன்னா உனக்கு வைக்க விருப்பம் இல்லைன்னு இப்படிதான் தொடங்குற ஒரு மிஸ் கோலு ஒரு தவறான ஒரு மெசேஜ் ஒரு ஹாய் ஒரு ஹலோ ஒரு ஹவாயு இதுதான் என்ன செய்யுது இன்னைக்கு பிள்ளைகளை போட்டு நாசமா அப்போ இந்த போனால சீரழியுது இந்த சமுதாயம்